நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், போன ஜென்மத்தில் என்ன கர்மத்தை செய்து வந்தோமோ அதன் அடிப்படையில் மட்டும்தான் சார் உங்கள் வாழ்க்கை தரம் அமையும். போன ஜென்மத்தில் என்ன செயல்கள் செய்தோமோ அதன்படி தான் வாழ்க்கை தரம் அமையும் என்பது நிதர்சனமான உண்மை. போன ஜென்மத்தின் கர்ம வினைகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கும் போது மட்டும்தான் சார் தெரியும் அதனுடைய பலன். என்னத்தான் வாத்து முட்டையை கோழியை அடைக்காத்து குஞ்சு பொறித்தாலும் அந்த வாத்து வெளியே வந்த பிறகு ஒரு குளத்தை பார்த்தா உடனே அது எப்படி நீந்த தெரிகிறதோ அதே மாதிரி தான் சார் ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி வாழ்ந்தாலும் அவனுடைய உண்மையான குணம் அந்த போன பிறவினுடைய ஜென்மத்தில் என்ன செயல்கள் செய்தானோ அதற்குண்டான குணம் கண்டிப்பாக இந்த பிறவில் அடிப்படையில் கண்டிப்பாக நிர்ணயிக்கப்படும் சார். சார், அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குழந்தை, ஒரு மனிதன் தாய் வயிற்றிலிருந்து என்றைக்கு பிறக்கிறானோ அன்றைக்கே அவனுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டு தான் சார் வரான். இந்தந்த காலத்தில் இது இது நிர்ணயிக்கப்பட்டு இந்த விதிகளை அனுபவிக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். பிரம்மனே நினைச்சாலும் மாற்ற முடியாது. எழுதப்பட்டது எழுதப்பட்டது தான். அதை அனுபவித்து தான் சார் கழித்தே ஆக வேண்டும் சார். இப்போ பாருங்க, உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 4ஆம் வீடு சொல்கிறோம் இல்லையா? வீடு, மனை, வண்டி, வாகனம், சுகஸ்தானம் சொல்லுவோம். அது வந்து தாயார் ஸ்தானம் கூட சொல்லுவோம் இல்லையா? அந்த ஸ்தானம் பலம் பெற்று இருக்குன்னு வைங்க. அதற்கடுத்து லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் தான் கலத்திர ஸ்தானம். அந்த கலத்திர ஸ்தானம், அதாவது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதியும் பலம் பெற்று இருக்குன்னு வைங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு மேரேஜ் ஆன பிறகு, திருமணம் ஆன பிறகு அம்மாக்கும் அம்மா பக்கம் பேசுறதா மனைவி பக்கம் பேசுறதான்னு இந்த டார்கெட் இருந்துக்கிட்டே இருக்கும் சார் அவங்களுக்கு. ஆனால் 7ஆம் இடம் பலமாக இருக்க வேண்டும். ஒரு பெண் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகம் பலம் பெற்று இருக்க வேண்டும் சார். அப்பொழுதுதான் அவர்களுடைய வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும் சார். பெண்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நன்றாக அமர்ந்திருக்கணும் சார். செவ்வாய் எந்த விதமான பாவத்துமான கிரகம் கூட சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது சார். சனி செவ்வாயெல்லாம் சேர்ந்து இருக்கவே கூடாது ஒரு ஜாதக கட்டத்தில். அதுவும் பெண் ஜாதக கட்டத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கவே கூடாது. செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கக்கூடாது. சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, செவ்வாய் கேது, சுக்கிரன் கேது இதெல்லாம் கூட இருக்கக்கூடாது சார். சார், மொத்தத்தில் ஒரு ஜாதகம் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும் சார். பலம் பெற்று இருக்கணும். அந்த லக்னாதிபதியும் லக்னமும் பலம் பெற்று இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் சார்.
அது மட்டுமல்ல, அந்த லக்னாதிபதி அந்த ஜாதகத்துக்குள்ள அந்த லக்னத்திற்கு உண்டான லக்னாதிபதி லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துல போய் அமர்ந்து இருக்கவே கூடாது சார். அப்படி அமர்ந்து இருந்தால் அந்த ஜாதகம் போராடி தான் வாழ்க்கையில் ஜெயிப்பார். இருக்க இடத்த விட்டு வெளியே வந்துடணும் சார் அவர். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் சார் அவர். 7ஆம் இடம் நவாம்ச கட்டத்திலே நன்றாக இருக்கணும் சார். ஒரு பெண் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு, இப்போ ஒரு சனி பகவானுடைய வீடுன்னு வரீங்க, சிம்ம லக்னம், சனி பகவான் வீடு 7ஆம் வீடு இல்லையா? அந்த 7ஆம் வீட்டு அதிபதி நவாம்ச கட்டத்தில் கூட நீச்சமாக இருக்கக்கூடாது, பகை பெற்று இருக்கக்கூடாது சார். சார் 7ஆம் இடம் பலம் இழந்து இருக்கவே கூடாது. 4ஆம் இடம் பலமாக இருந்தால் அம்மா சொல்வதை கேட்டு மனைவியை புறக்கணிப்பாருன்னு அர்த்தம். அம்மா புள்ளது. 4ஆம் இடம் பலம் பெற்று 7ஆம் இடம் பலம் இழந்திருந்தால் கண்டிப்பாக அம்மா சொல்வதை தான் கேட்டு நடந்துப்பார் அவர். 7ஆம் வீட்டு அதிபதி நீச்சம் பகை பெற்று வேற எந்த கிரகங்களோட பாவ கிரகங்களோட சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது சார் ஒரு ஜாதக கட்டத்தில், பெண் ஜாதக கட்டத்தில். இப்போ 11ஆம் இடம் பலம் பெற்று இருக்கு சார், அதிகமான பலம் பெற்று 7ஆம் இடம் பலம் இழந்திருக்குனாக்கா நிச்சயமாக உறுதியாக இவர்களுக்கு இரண்டாவது திருமணம் உண்டு, உறுதியாக இரண்டாவது திருமணம் உண்டு சொல்லிடலாம். ஆனால் தான் ஒரு பெண் ஜாதக கட்டத்தில் இந்த பெண்ணோட வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் கவனமாக வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும் சார். சார் ஒரு ஜாதக கட்டத்தில் குருவுடன் ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் சேர்ந்துருக்குன்னு வைங்க, செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கு குருவுடன் சேர்ந்துருக்குனாக்கா கண்டிப்பாக இவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நிச்சயம் உண்டு சார். இல்லை இவருடைய கணவனுக்காவது கண்டிப்பாக வேற எங்காவது ஒரு தொடர்பு இருக்கும். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார், இதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது சார். ஒரு ஜாதக கட்டத்தில், பெண் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் குரு பார்வையில் இருந்த அற்புதமான கணவன் நிச்சயம் உண்டு, வாழ்க்கையில் ஜெயிச்சுவாங்கன்னு அர்த்தம் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு மனிதன் ஜெயிக்க வேண்டும் என்றால் 7ஆம் வீட்டு அதிபதி கூட 5ஆம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்றிருக்கா பாருங்க, அல்லது 9ஆம் வீட்டு அதிபதியாவது தொடர்பு பெற்றிருக்கா பாருங்க சார். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறார் சார். எப்பொழுது? திருமணம் ஆன பிறகு. இந்த ஜாதகம் திருமணம் ஆன பிறகு ஜெயிக்கக்கூடிய ஜாதகமானாக்கா 7ஆம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் 5ஆம் வீட்டு அதிபதியோட தொடர்பு பெற்றிருக்கணும், அல்லது 7ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி சாரம் வாங்கியாவது இருக்கணும் சார், அல்லது 9ஆம் வீட்டு அதிபதியாக சாரம் வாங்கி இவங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா இவங்க வாழ்க்கையில் திருமணமான பிறகு இவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் அமையும் சார். ஆனால் தான் ஒரு ஜாதக கட்டத்தில் பாருங்க, 7ஆம் வீட்டதிபதி 5ஆம் வீட்டதிபதியும் தொடர்பு பெற்றிருக்கிறா. அப்படி தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக இவர்கள் போன ஜென்மத்தினுடைய கண்டினியூட்டி, அதாவது போன ஜென்மத்தினுடைய ஜென்ம ஜென்ம தொடர்பு பெற்ற மனைவி வருவாங்கன்னு அர்த்தம். செவ்வாயுடன் போன ஜென்மத்தினுடைய தொடர்பு ஐந்தாம் வீட்டை தொடர்பு பெற்றிருக்க ஒரு பெண் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் எந்த இடத்துல தான் இருக்கட்டும் சார், செவ்வாயுடன் ஐந்தாம் வீட்டை தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த பெண்ணுக்கு போன ஜென்மத்தினுடைய ஜென்ம ஜென்ம தொடர்பு பெற்ற கணவன் அமையார்னு அர்த்தம். இதே ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் ஐந்தாம் வீட்டு அதிபதி மிங்கிளாயிருக்காருன்னா கண்டிப்பாக இவருக்கு கிடைக்கக்கூடிய மனைவி, வரக்கூடிய மனைவி போன ஜென்ம ஜென்ம தொடர்பு பெற்ற மனைவின்னு அர்த்தம் சார். பிறவி தொடர்பு உண்டு. அதனால்தான் உங்கள் ஜாதக கட்டத்திலலாம் நன்றாக ஏழாம் இடம் அமர்ந்திருக்கணும், லக்னம் நன்றாக அமர்ந்திருக்கணும், லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும். ஏழாம் வீட்டு அதிபதி எந்த நிலையிலும் நீச்சம் பெற்ற கிரகம் கூட சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது சார். ஒரு ஜாதகம் ஜெயிக்கணும்னாக்கா லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, ஐந்தாம் வீட்டு ஒன்பதாம் வீட்டு சுபத்துவமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை திருமணத்துக்கு பிறகு கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் உங்களுடைய ஏழாம் வீட்டதிபதி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஏழாம் வீட்டதிபதி அல்லது செவ்வாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆணாக இருந்தால் அந்த சுக்கிரனுடைய நிலை என்ன? சுக்கிரன் நல்ல நிலையில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டதிபதியின் தொடர்பு பெற்றிருந்தால் வாழ்க்கையில் மனைவி வந்த பிறகு ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.